அலசல் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். குஷ்பு போன்ற நடிகைகளுக்கும் கோவில் கட்டி கும்பிடுகின்ற நமது நாட்டில் பதவிக்காக கட்சி தலைவர்களை இந்திரன் சந்திரன் என்று புகழ்வது சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனால் பத்தாண்டு காலம் பிரதமராக பதவி வகிக்கும் பிரதமர் மோடி அவர்களை பாஜக கட்சியிலுள்ள தேசிய செய்தி தொடர்பாளர் சம்பித் பத்ரா பூரியில் நடந்த பிரதமரின் வாகன அணிவகுப்பில் கலந்துவிட்டு தொலைக்காட்சிக்கு பேட்டி அளிக்கும் பொழுது பகவான் ஜெகந்நாதரே மோடியின் பக்தர் என்று கூறியிருப்பது ஒடிசாவை மட்டுமல்ல indian நாட்டையே ஒரு கலக்கு கலக்கியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த பேட்டியானது சமூக வலைத்தளங்களில் தீயாக பரவி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். பலரும் அவரை சமூக வலைத்தளங்களில் ட்ரால் செய்ததுடன் அரசியல் களத்தில் பெரும் கண்டனத்தையும் அவர் பெற்றுள்ளார் என்றுதான் சொல்ல வேண்டும். இதைத் தொடர்ந்து அவர் மன்னிப்பு கேட்டுவிட்டு, இது நான் வாய் தவறி கூறியது, அது மட்டுமல்ல பிரதமர் மோடிதான் ஜெகந்நாதரின் தீவிர பக்தர் என்று சொல்வதற்கு பதிலாக மாற்றி கூறிவிட்டேன் என்று விளக்கம் அளித்துள்ளார். இவர் தனது எக்ஸ் தளத்தில், நான் அறியாமல் இந்த தவறை செய்துவிட்டேன், இதனால் சிலர் காயப்பட்டிருப்பார்கள் என தெரியும், கடவுள் கூட தெரியாமல் செய்த தவறுகளை மன்னிப்பார் என கூறியுள்ளார். மேலும் அவர், வாய் தவறி கூறிய இந்த தவறுக்காக நான் மகாபிரபு ஜெகநாதரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், எனவேதான் என் தவறுக்காக மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருக்க முடிவு செய்துள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். ஆனாலும் சம்பித் பத்ராவின் கருத்து ஒடிசா மாநிலம் முழுவதும் தீயாய் பரவி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒடிசா முதல்வர் நவீன் பட்நாயக் தனது எக்ஸ் தளத்தில், மகாபிரபு ஜெகநாதர் இந்த பிரபஞ்சத்துக்கே கடவுளாக இருக்கிறார். அவரை ஒரு மனிதனின் பக்தர் என்று கூறுவது கடவுளுக்கு செய்யும் அவமதிப்பு ஆகும். இது பக்தர்களின் உணர்வுகளை காயப்படுத்தியுள்ளது. கோடிக்கணக்கான ஜெகநாத பக்தர்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள ஒடியாக்காரர்களின் நம்பிக்கையை இழிவுபடுத்தியுள்ளது. ஒடியா அஸ்மிதாவின் மிகப்பெரிய சின்னம் ஜெகநாதர் என்றும் பதிவிட்டுள்ளார். சம்பித் பத்ராவை பூரி ஜெகநாதர் மன்னித்தாலும் ஒடிசா மக்கள் மன்னிப்பார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அலசல் டிவி நேயர்களே, இதை போன்ற செய்திகளை சுட சுட தெரிந்து கொள்ள எங்கள் அலசல் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு நல்குங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.